காரைக்குடியில் இலவச கண் சிகிச்சை முகாம் 301 நபர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தெய்வ திருவாளர்கள் அழகப்ப செட்டியார் நாச்சம்மை ஆட்சி நினைவாக காரைக்குடி லயன் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் காரைக்குடி எஸ்எம்எஸ்வி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. காரைக்குடி லயன் சங்க தலைவர் லயன் திருமலை தலைமையில் நடைபெற்ற இம்முகாமினை மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் எம்ஜேஎஃப் லயன் மணிகண்டன் துவக்கி வைத்து சிறப்பித்தார். கண் சிகிச்சை முகாம் மாவட்ட தலைவர் எம்ஜேஎஃப் லயன் முத்தையா, வட்டார தலைவர் MJF Lion Bose, MYM Thirunavukkarasu Chettiar, doctor RM Ramanathan Chettiar, Ramanathan Chettiar, Karaikudi தொழில் வணிகக் கழக செயலாளர் லயன் கண்ணப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் 301 நபர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் 60 நபர்கள் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு உடனடியாக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் 50 நபருக்கு கண் கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் டிக்டாக் மண்டல தலைவர், திட்ட இயக்குநர் பிஎம்ஜேஎஃப் லயன் அழகுசுந்தரம், செயலாளர் எம்ஜேஎஃப் லயன் பொறியியலாளர் சரவணன், பொருளாளர் லயன் சேவியர் ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்மாபெரும் முகாமிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி LIC associate MJF Lion AL Sethuram, Lion S Visalakshi குடும்பத்தார்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.